எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட ஓடிடி ஆஃபர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வெறும் ஓடிடி மட்டும் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் உங்களோட ஆண்ட்ராய்டு டிவி, ஆண்ட்ராய்டு பாக்ஸு, எந்த பாக்ஸ் வேணாலும் இதை நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். மொபைல்லையும் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா Sun NXT, Disney plus Hotstar, Zee5, Sony Liv, அப்புறம் ராஜ் ஓடிடி. அதாவது சன் நெக்ஸ்ட்டு மட்டும் நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 900 ரூபாய் வந்துடும். டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1500 ரூபாய் வந்துடும். Zee5 நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1500 ரூபாய் வந்துடும். சோனி லைவை நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1500 ரூபாய் வந்துடும். ராஜ் ஓடிடியை ஒரு வருஷத்துக்கு நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா 300 ரூபாய் வந்துடும். ஸோ டோட்டலாக நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு 5700 ரூபாய் வருதுங்க ஒரு வருஷத்துக்கு இந்த 5 ஓடிடி நீங்கள் எடுக்கும்போது. ஆனால் எங்ககிட்ட நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வெறும் 2500 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த 5 ஓடிடி உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். அடுத்ததாக ரெண்டாவது offer Sun NXT, Disney plus Hotstar, Zee5, Raj OTT இந்த 4 உங்களுக்கு வரும். சன் நெக்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு தனியாக எடுத்திங்கன்னா 900 ரூபாய். டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் ஒரு வருஷத்துக்கு தனியாக எடுத்திங்கன்னா 1500 ரூபாய். Zee5 நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து 1500 ரூபாய். ராஜ் ஓடிடி நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 300 ரூபாய். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 4200 ரூபாய் வந்துடுதுங்க. ஆனால் இந்த 4 ஓடிடி, அதாவது Sun NXT, Disney plus Hotstar, Zee5, Raj OTT இந்த நாலுமே நீங்கள் எங்ககிட்ட 1999 ரூபாய்க்கு ஆஃபரில் வாங்கிக்கலாம். வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். எல்லா விதமான டிவைசஸ்க்கும் இது சப்போர்ட்டட் ஆகும். அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8GB RAM, 128GB internal மெமரியோடு வருதுங்க. ஸோ இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6500 ரூபாய்.
இதில் உங்களுக்கு சூப்பர் ஃபாஸ்ட் பவர் ஆண்ட்ராய்டு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் நீங்கள் இதை ரன் பண்ணிக்கலாம். அதாவது 50,000க்கு ஒரு டிவி எடுத்திங்கன்னா அதில் என்ன செட்டிங்ஸ் வருமோ அதே செட்டிங்ஸ் உங்களுக்கு இதில் அப்படியே இருக்கும். இதில் உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் சில ஓடிடி அப்ளிகேஷன்களும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓடிடி அப்ளிகேஷனுங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் எங்ககிட்ட ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் வாங்கிக்கலாம். எல்லா ஆப்ஷனுமே நாங்கள் அவைலபிள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் சேட்டுக்கு வந்துருவீங்க. எங்கள் டீம் உங்களுக்கு இமிடியேட்டாக ஹெல்ப் பண்ணி இந்த பாக்ஸை வாங்குறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஸோ நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ப்ரீபெய்டாக அமௌண்ட் கட்டி தான் வாங்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. நீங்கள் இந்த ப்ராடக்டை கேஷ் ஆன் டெலிவரி கூட எங்ககிட்ட பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஆஃபரும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இந்த பாக்ஸ் ஆனது 8GB RAM 128 GB internal மெமரியோட வருது அப்படின்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா Google voice assistant, Google Chromecast எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ப்ளூடூத் அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு ப்ளூடூத் ரிமோட் வருது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி 50,000க்கு டிவி எடுத்திங்கன்னா அதில் என்னென்ன ஆப்ஷன் வருமோ எல்லா ஆப்ஷனும் இதிலே மொபைல் ஸ்க்ரீனை கேஸ்ட் பண்ணக்கூடிய வசதி இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு 8K வரைக்கும் வீடியோ சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு. ஸோ டிவிக்குன்னு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஒரு ஆண்ட்ராய்டு தான் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். 200+ சேனல்ஸ் இதில் உங்களுக்கு வரும். நீங்கள் வெறும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி இந்த சேனல்களை எல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே உள்ள tx10 pro 8K box உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். 8GB ரேமோட இந்த பாக்ஸை ஹையர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா காம்பனண்ட் எல்லாம் இதில் உள்ள வந்து ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இதில் உங்களுக்கு power adapter, remote, HDMI cable ஒரு காம்போவாக கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு HDMI கேபிளை பார்க்கலாம். HDMI cable பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பெட்டர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை உங்களோட டிவியில் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் உதவும். அடுத்ததாக power adapter. So power adapter உங்களுக்கு இதிலே கொடுக்குறாங்க. 5 வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர். ஸோ இந்த பாக்ஸுக்கு 5 வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு அடாப்டர் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஸ்மார்ட் ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 1 2 3 அப்படின்ற பட்டன் கிடையாது, எல்லாமே நேவிகேஷன் பட்டன் மூலமாக தான் நீங்கள் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரிமோட்டை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த ரிமோட் ஆனது எம்ஐயோட ஒரு காப்பி ரிமோட் மாதிரி தான் இருக்கும். ஸோ எம்ஐ முன்னாடியெல்லாம் ரிமோட் விட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அதே ரிமோட் தான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த ரிமோட்டு தான் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக brand new tx10 pro 8K box பற்றி பார்க்கலாம். இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு 8GB RAM 128GB internal மெமரியோட கிடைக்குது. ஹையர் பர்ஃபார்மன்ஸ் பாக்ஸு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பாக்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க. சூப்பரான ஸ்டைல் இது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், ஒயிட்டாக tx10 Pro அப்படின்னு அவங்களோட கம்பெனி நேமை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் ஆனது ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் வருது. ஸோ இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இண்டிகேட்டருமே இருக்காது. இருக்குது, ஆனால் நீங்கள் பவர் ஆன் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஒரே ஒரு லைட் மட்டும் முன்னாடி எரியும். அதுக்கு அடுத்ததாக சைடில் டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க, 2 USB போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மூணுமே நீங்கள் ஒன்றாவே யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 2 USB போர்ட்டில் 2 பென்ட்ரைவு, மெமரி கார்டு ஸ்லாட்டில் ஒரு மெமரி கார்டு நீங்கள் போட்டு மொத்தம் 3 மெமரியை நீங்கள் அட்டன் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த 2 USB போர்ட்டில் ஒரு USB போர்ட்டில் மவுஸும் இன்னொரு USB போர்ட்டில் நீங்கள் கீபோர்டும் வச்சு இது ஒரு மினி கம்ப்யூட்டரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஆனது ஹேங்கே ஆகாது, சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். நீங்கள் எத்தனை இன்ச்சு டிவியில் வேணாலும் இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய படம், பாட்டு, மூவிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு டைரக்ட் லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஈத்தர்நெட் கேபிளை டேரெக்டாக இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. உங்களோட சாதாரண சிஆர்டி டிவி, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா கலைஞர் டிவி, பழைய எல்ஜி டிவி, கீழே வைக்கக்கூடிய பெரிய TV, white and black TV, எல்லா டிவிக்கும் இந்த லேண்ட் போர்ட்லேருந்து நீங்கள் வீடியோ அவுட்புட்டை எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த HDMI board வழியாக நீங்கள் HD சேனல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது இந்த யூடியூப் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேனல்ஸை நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு லோக்கல் மற்றும் இலங்கை சேனல்ஸ் 200க்கும் மேற்பட்ட சேனல்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இந்த பாக்ஸில் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். ஜஸ்ட்டு நீங்கள் இன்டர்நெட் மட்டும் கனெக்ட் பண்ணிட்டா போதும். தமிழ்நாடு கேபிள் டிவியில் வரக்கூடிய அனைத்து விதமான லோக்கல் சேனல்ஸ், இலங்கையில் ஓடக்கூடிய ஃப்ரீ சேனல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த பாக்ஸில் ஃப்ரீயாகவே பார்க்கலாம். அதுக்கு இந்த HDMI board வழியாக நீங்கள் HDMI cable எடுத்துகிட்டு போய் உங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணி நீங்கள் யூடியூப்பு இந்த பாக்ஸில் வர ஆப்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த HDMI board வழியாக நீங்கள் HD டிவிக்கு அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸை இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. இன்னொரு சைடில் தான் உங்களுக்கு USB board எல்லாமே இருக்கும். இந்த பாக்ஸோட பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாக்ஸோட பொசிஷன்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கீழே மட்டும்தான் வைக்க முடியும். இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வேணும்னா சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். வாங்க இந்த பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பாக்ஸை ஆன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் காட்டும். அதாவது உங்களோட ரிமோட்டை ப்ளூடூத்தில் பேர் பண்ண சொல்லுது. அதாவது இந்த பாக்ஸோட ரிமோட் எடுத்து ஓகே பட்டனும் வால்யூம் மைனஸ் பட்டனும் அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களோட ரிமோட்டானது இந்த பாக்ஸோட பேர் ஆயிக்கும். அதாவது இந்த பாக்ஸ் கூட வந்த ரிமோட் இந்த பாக்ஸ் கூட பேர் ஆயிரும், அதாவது ப்ளூடூத்தில் பேர் ஆயிரும். ஸோ அதுதான் இப்போ பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். பேர் பண்ணி முடிச்சாச்சு. அந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக பேர் ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி டிக் மார்க் வந்துடும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு இப்போ நம்ம போகலாம். ரெண்டாவது ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜை செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. நான் இங்கிலீஷ் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கிறேன். மூணாவது ஸ்டெப்பில் உங்களோட ஸ்க்ரீன் சைஸ் என்னன்னு கேட்குறாங்க. உங்களோட ஸ்க்ரீன் சைஸ் நீங்கள் 100% வச்சுக்கலாம், அல்லது இந்த மாதிரி நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் இதில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சாதாரண சிஆர்டி டிவியில் போடும்போது அதோட ஸ்க்ரீனை செட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்இடி டிவியில் போட்டிங்கன்னா 100% பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக சுற்றி இருக்கக்கூடிய வைஃபை நெட்வொர்க் காட்டுது, இதை நீங்கள் கனெக்ட் பண்ணணும். மொபைலில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி கூட இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், அல்லது இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட போகலாம். அடுத்ததாக டைம் ஜோன் கேட்குறாங்க. அதாவது நம்ம என்ன டைமில் இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம கொல்கத்தா +5:30 அப்படின்னு வச்சோம்னா நம்மளோட அந்த டைம் ஆனது செட் ஆயிரும். ஸோ பாருங்கள், இப்போ நான் இதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே நம்மளோட எக்ஸாக்ட் டைம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதை கொடுத்த உடனே ஹோம் பேஜ் லோட் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓடி வந்துடும். ஸோ இதில் உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோர், யூடியூப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கூகுள் அக்கௌண்ட்டை சைன்இன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான அப்ளிகேஷன்ஸ்கள் காட்டும். ஃபர்ஸ்ட்டு நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரை பார்க்கலாம். கூகுள் அக்கௌண்ட் சைன்இன் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன் power Android original TV Android அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். டிவியோட ஒரிஜினல் ஆண்ட்ராய்டு 50,000 ரூபாய் போட்டு நீங்கள் ஆண்ட்ராய்டு டிவி எடுத்திங்கன்னா அதில் என்னென்ன ஆப்ஷன் வருமோ அனைத்து ஆப்ஷனும் இதில் இருக்கும். பவர்ஃபுல்லான ஆண்ட்ராய்டு 13 கொடுத்துருக்காங்க, லேட்டஸ்ட் வெர்ஷன். இதில் உங்களுக்கு கிடைக்காத அப்ளிகேஷன்ஸ்லேயே கிடையாது, எல்லா அப்ளிகேஷனும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கேம்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அனைத்து விதமான ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். குறிப்பிட்ட வகையில் சொல்லணும்னா 50,000க்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்கள் இதில் உங்களுக்கு காட்டும். எந்த அப்ளிகேஷன் வேணாலும் நீங்கள் எந்த நேரத்துலையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அதிக விதமான ஆப்ஷன்கள் இந்த பாக்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர் தான் நீங்கள் இந்த பாக்ஸில் யூஸ் பண்ண போகிறீங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த பாக்ஸில் வர செட்டிங்ஸை பார்க்கலாம். செட்டிங்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்து, அதாவது நெட்வொர்க் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அதனால் இப்போ ப்ளூடூத்தை பார்க்கலாம். ப்ளூடூத்தில் ஆல்ரெடி நம்ம ப்ளூடூத் ரிமோட் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு காட்டுது பாருங்கள், ATVT3 அப்படின்னு. அதுதான் நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்க, அதாவது இந்த பாக்ஸில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கிற ப்ளூடூத் ரிமோட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட sound bar, Bluetooth accessories, Bluetooth earphone, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் இந்த பாக்ஸ் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு அப்ளிகேஷன் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் இன்ஸ்டால் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக செட்டிங்ஸை பார்க்கலாம். செட்டிங்ஸில் எபோட் செக்ஷனில் நீங்கள் இதோட ஆண்ட்ராய்டு வெர்ஷன் என்ன அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், வெர்ஷன் 13ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆண்ட்ராய்டு டிவி ஆண்ட்ராய்டில் உங்களுக்கு 13 வெர்ஷன் இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் டேட் அண்ட் டைம், லாங்குவேஜ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான செட்டிங்ஸ் இருக்குது. இதில் எதை வேணாலும் செலக்ட் பண்ணி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஸ்டோரேஜ் அண்ட் இன்டர்னல் மெமரி பார்க்கலாம். ரேம் சைஸ் பார்த்தீங்கன்னா 8 GB கொடுத்துருக்காங்க. இன்டர்னல் மெமரி பார்த்தீங்கன்னா 128 GB கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாக்ஸில் ஹைலைட்டான ஒரு விஷயம். ஸோ இதில் எந்த செட்டிங்ஸ் வேணாலும் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸோட ஃபுல் செட்டிங்ஸு. இது மட்டும் இல்லாமல் ஹோம் பேஜ் பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது, டேரெக்டாக வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, ஆப் டிராவர் அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஆண்ட்ராய்டு பேசிக் செட்டிங்ஸ் இருக்கும். யூஸ் பண்ண தெரியாதுங்க, இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா க்ளீன் அப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் எல்லாமே க்ளீன் அப் ஆயிரும். ஸோ இது மாதிரியான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இதில் அதிக விதமாக கொடுத்துருக்காங்க. ஒரே பாக்ஸில் உங்களுக்கு பேசிக்கும் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஹையர் வெர்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எங்ககிட்ட கம்மியான ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நாங்கள் மொபைல் நம்பர் எடுக்கல அப்படின்னா அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டேரக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் பேசிக்கலாம்.